அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினோரு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் எந்த செயலிலுமே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுவதன் மூலம் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுக்கு மனம் அமைதி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இல்லை. பணியில் உங்களுக்கு சுமை அதிகமாக இருக்கும். பணியில் தவறுகள் ஏற்படாமல் இருக்க பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலையில் ஏற்படும் மாறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்கள் துணையிடத்தில் யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, சூழ்நிலைக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பக்குவமாக அணுகுவதன் மூலம் வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியில் மிதமான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாகவும் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தி தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் போது சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலையில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி சம்பந்தமான விஷயங்களை நீங்க கவனமாக கையாள வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையின் யதார்த்தமான உணர்வுகளை உங்களுடைய அனுபவங்கள் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணக்கூடியதாகவும் இருக்கு. பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய செயல்திறனில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடந்து கொள்வது நல்லது. இனிமையான விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை உபயோகமான விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். ஊக்கம் மற்றும் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அனைத்து விதத்திலுமே இன்றைய நாள் உங்களுக்கு வளமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் அமைத்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணி மற்றும் தொழிலில் வளர்ச்சி உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையிடத்தில் மகிழ்ச்சிகரமாக வெளியே செல்லக்கூடியதாகவும் இருக்குது. சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் உங்களுக்கு இருக்குது. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வகிழ் மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருப்பதினால் நல்ல ஒரு வாழ்க்கை துணையிடத்தில் நட்புறவு நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கவனச்சிதறல் காரணமாக இன்று உங்களுக்கு பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எளிதில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நட்புறவுடன் நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவன சிதைவால் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எனவே செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளில் வெற்றியடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். பணி சுமை அதிகமாக இருக்கு. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையாரால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீங்க. பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலம் இதனை நீங்கள் தீர்க்கலாம். பண வரவு பரிவர்த்தனையில ஏற்ற சிரமங்கள் காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி மற்றும் உடல்ல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்புகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் விருந்தில் கலந்து கொண்டு பணத்தை நீங்கள் பரிசாக பெறுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்க சாத்தியம் இருக்குது. உங்களுடைய திறமையான தகவல் தொடர்பின் மூலம் மற்றவர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. உங்களுடைய இந்த அணுகுமுறை வெற்றியின் சிகரங்களை தொட உதவும். சவாலான நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை எளிதாக நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவில் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களின் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான ஒரு நிலை இருக்குது. உங்களுடைய இலக்குகளை வெற்றி காண்பதற்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். மன அழுத்தத்தை போக்க அல்லது தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை வேறுபாடு காரணமாக உங்களுடைய சூழ்நிலைகளில் இதனை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் சிறப்பான ஒரு நாட்களாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பணவரவு சுமாராக இருக்கு. எதிர்காலத்தை பற்றிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாள். புதிய மனிதர்கள் மற்றும் வளர்ச்சி நண்பர்கள் காண்பிக்கக்கூடிய நாள். அவர்களை நீங்கள் சந்தித்த பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். பணியிடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டு பெறுவாங்க. உங்களுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியும், இதனால் உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வும் ஏற்படும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்று ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, அசௌகரியம் காணக்கூடிய நாள். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் புத்திசாலித்தனத்தை திட்டமிட வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை முறையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தலைவலி மற்றும் வார்த்தைகளை நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.